Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சித்து மேலே மேகா இப்படி ஒரு பொய்யை சொல்லி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நினச்சி அழுதுட்டு இருக்காங்க. ஆர்த்தி வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்லம்மா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சரி விடுங்க, எப்படி இருந்தாலும் வந்து இது பொய் தான் இருக்கும், கண்டிப்பாக வந்து சித்து இப்படியெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க, சமாதானப்படுத்திட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி விஷயத்தில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து பொண்ணுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்படி சொன்னால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நம்புவாங்க, சித்து மேலே தான் தப்பு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து சித்து பண்ணியிருக்க மாட்டாருன்னு நம்மளுக்கு தெரியும், செல்லமாவும் இதை நம்பாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக இனிமேல் மாறுமா, இல்லை மேகா சொன்னது உண்மைன்னு தெரியுமா இல்லை தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சித்து கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.